அறிமுகம். ஒவ்வொரு கண்ணீரிலும் ஒரு கனவு. திருப்பூர் வாசலில் வெயிலில் சாலையை பார்த்துக் கொண்டிருந்தார் முருகன். இருபத்தி ஏழு வயது. ஆனால் வாழ்க்கை அவரை ஐம்பது வயது போலவே தொந்தரவு செய்திருந்தது. வேலை இல்லாமல் ஒரு வாரம் கழிந்திருந்தது. பசித்த மனைவி, அழும் குழந்தை, வாடிக்கையாளர் இல்லை. மனைவி, கடவுள் உன்னை ஏமாற்ற மாட்டார் முருகா. ஒரு நாள் உனக்கே தொழில்கள் தொடர்ச்சியாக செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். துவக்கம் சின்னதொரு உந்துதல். ஒரு நண்பர் உபயோகித்த பழைய ஸ்டிச்சிங் மெஷினை ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்குகிறார். பக்கத்து வீட்டு பெண்களிடம் பிளவுஸ் மற்றும் பெட்டிகோட் ஆர்டர் எடுக்க ஆரம்பிக்கிறார். முதலில் நான்கு பேர் மட்டும், பின்னர் வாரத்தில் பத்து பேர். முருகன், நம்ம ஊர்ல தான் துணி உலகத்துக்கு போறதாம், ஆனா நம்ம ஆளுக்கே துணி இல்லாம போயிடும் போல் இருந்துச்சு. வெளிச்சம். முதலாவது மிகப்பெரிய சோதனை. பெரிய கஸ்டமர் ஒருவர் ஐம்பதாயிரம் ரூபாய் முன்னால் முதலீட்டு கொடுத்தார். குறிப்பிட்ட கடைசி தேதிக்குள் துணி ஒப்படைக்க முடியவில்லை. இடையில் மின்வெட்டு, மேஷின் பழுது. அந்த வாடிக்கையாளர், ஒரு பொருள் தயார் நிலையில் இருக்கும்போதுதான் அது பயனளிக்க முடியும், முயற்சி மட்டும் இருந்தால் போதாது என்றார். முருகன் அழுகிறார். ஆனால் மனைவி தனது திருமண நகையை கொடுப்பதாக கூறுகிறாள். நம்பிக்கையோடு மீண்டும் செய்கிறார். அந்த கிளையண்ட் தான் பிறகு ஒரு எக்ஸ்போர்ட் ஏஜென்ட் ஆகிறார். அடுத்த கட்டம், முதல் எக்ஸ்போர்ட் ஆர்டர் ஜெர்மனியிலிருந்து ஒரு டிஷர்ட் ஆர்டர், பத்தாயிரம் யூனிட்டுகள். ஃபேக்டரி கிடையாது, ஆனால் நேர்த்தியாக செய்யும்படி குடும்பத்துடன் பணியாற்றுகிறார். பல ஆட்கள் வேலைக்காக சேருகிறார்கள். முருகன், நானும் உங்களை மாதிரியே தான் ஒரு வேலைக்காரன்தான், ஆனா இப்போ நாம சேர்ந்து வேலை கொடுக்கிறோம். உயர்வு, தொழிற்சாலை முதல் விருது வரை. இரண்டாயிரத்து இருபதுக்கு முன்னர் முருகன் எக்ஸ்போர்ட்ஸ் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பை வழங்கியது. ஐந்து நாடுகளில் டிஸ்ட்ரிபியூஷன். திருப்பூர் எக்ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் விருது. மாணவிகள் ஸ்டிச்சிங் பயிற்சி பெறும் வகுப்புகளும் நடத்துகிறார். கிளைமாக்ஸ், மகளின் பட்டம் வாங்கும் நாள். முன்னர் குழந்தைக்கு பால் வாங்க முடியாமல் அழுதார். இன்று அந்த மகளுக்கு அரசு முதலமைச்சர் பதக்கம் வழங்குகிறார். முருகன், நானும் ஒரு துணிதான். வெற்றிக்கு துணி போதாது, அது பின்னும் கைகளும் நெஞ்சில் நம்பிக்கையும் இருக்கணும்.